என்னடா பார்க்குற? வெளில போகக்கூடாது, போடா உள்ள.
சரிங்க ஓனர். அம்மா இவன் பேச்ச நம்ம இன்னைக்கு கேட்டிருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மருந்து இருக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டேய் என்னடா ஆச்சு உன் கைத்துக்கு?
அதை ஏன் பாஸ் கேக்குறீங்க? ராத்திரி என் பொண்டாட்டி ஒரு அடி தான் அடிச்சா, அதுக்கே கைத்து ஒரு பக்கமா லாக் ஆயிடுச்சு. பெரியோர்களே, தாய்மார்களே, இப்போ நான் உங்கள்கிட்ட என்ன சொல்றது?
அண்ணா சாப்பாடு ரெடி ஆச்சு.
ரெடி ஆச்சா? சரி வா போவோம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
என் பொண்டாட்டிட்டு வேற சண்டை போட்டு வந்துட்டேன். மச்சி சரக்கு இருந்தா ஊத்துறான். டேய் சரக்கு ஊத்து சொன்னா சைடிட்டு வைக்கிற. சரக்கு ஊத்துறான். ஆ அப்படிதான் ஊத்து ஊத்து. இன்னைக்கு சரக்கு அடிச்சே ஆகணும்டா. என் பொண்டாட்டி வரலா? நல்ல வேலை வரல. அப்படி போடு.
கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி.
ஏலே முன்சாமியா,
யாரா யாரா யார் கூப்பிடுது? எங்க இருக்கீங்க?
இங்கே தான் இருக்கான்.
என்ன சவுண்டு மட்டும் வருது, ஆளு காணோம்.
தேடி தேடி பார்க்கிறேன்.
யோ சும்மா சும்மா பட்டக்சில அடிக்காதியா, ஏற்கனவே புண்ணா கிடக்குது.
அடிக்கூடாதுன்னா போய் அவங்கள்ட்ட காசு வாங்கிட்டு வா.
ஓகே. ஆச்சும் குச்சக்கா ஆச்சும் குச்சக்கா. ப்ரோ ஒரு 5 10 இருந்தா கொடுங்க, இல்லைன்னா லூசு போய் என்னை அடிச்சு விடுவோம். Thank you bro. என்னடா இது எட்ட மாட்டேங்குது. எனக்கு வர ஆத்திரத்துக்கு இந்த கொசுவலையை கண்டுபிடிச்ச மட்டும் என் கையில கிடைச்சா மூக்குல ஓட்ட போட்டு முதுவலியா வந்துடும் பாத்துக்க.
தலா டைம் ஆச்சு, என் பொண்டாட்டி தேடுவா, நான் கிளம்புறேன்.
டேய் என்னடா சொல்றா? கடைசி வரையும் என் கூட இருப்பான்னு.
யோ பாயா, சும்மா ஒரு பேச்சு சொன்னா இங்கேயே உட்கார வச்சிருவியா? டேய் மோனை போயிட்டு வந்தேன்டா.
ஏமா போவாதம்மா, இங்கே இருமா.
டேய் போயிட்டு போந்தேன்டா.
ஆஹா போவாத, நீ இங்கே இரு.
டேய் உன் நைனா கூப்பிட்றாரா, போயிட்டு வந்தேன்டா.
ஏமா அந்த ஆளுக்கு வேற வேலையே இல்ல, போவாதம்மா, நீ இங்கே இரு என் கூட.
அப்படிலாம் சொல்லாதடா.
ஏமா போவாதம்மா.
அடப்படா.
பாரு உம்மான்னு சொல்லி ஓடிடுச்சு பாரு கைத. இன்னைக்கு இதுக்குள்ள படுத்தே ஆகணும். அப்பாடா ஒரு வழியா உட்காந்துச்சு, படுத்துரும். அஜிஜோ கூட செய்யறான். ஆஹா என்னைய கீதல்ற, இன்னைக்கு நீ என்ன நான் பாத்துறவா? ஏய் எங்க ஓடுற? நில்லு. யார் இவன் ராட்டினம் சுத்திட்டு இருக்கான்? டேய் சுத்தந்த போதும், கீழே விடா.
டேய் முட்டை வேணுமா?
முட்டையா? இது வரையும் சாப்பிட்டதில்ல, கொண்டா சாப்பிட்டு பார்ப்போம். என்னடா இது கடிக்கவே முடியல. யோ இது முட்டையா இல்ல கோழி உண்டா? கடிக்கவே முடியல.
டேய் முட்டை தான்டா, நல்லா கட்டுறா.
ஆடச்சே. யோ தூக்கிட்டு போயா உன் முட்டையும் நீயும். யோ இன்னொரு வாட்டி ஆறுன்னு அடிச்சா நான் மனுஷவே இருக்க மாட்டேன் பாத்துக்க.
அப்படியா? ஆறுனா தானே அடிக்கக்கூடாது, அப்போ லைட் ஆஃப் பண்ணிடுறேன்.
அஜிஜோ காப்பாத்துக்க.
என்னடா ஆளை காணோம்?
ஆஹா, கரலா கட்ட கரலா கட்டதாண்டா, கொஞ்சம் கடிச்சுக்கும்.
ஏப்பா டேய் சும்மா இருடா, போடாங்கிட்டு.
என்ன பாஸ் போக சொல்றீங்க? போங்க உங்க பேச்சுக்கா. இந்த கரலா கட்டையை பார்க்க பார்க்க என் வாய் கம்முனா இருக்க முடியாது. பாஸ் இன்னும் ஒரு வாட்டி. ஆஹா, யாரு இவன்? நம்ம பெத்தது 3 தான், நாலாவதா ஒருத்தன் படுத்து கிடக்குறான். டேய் யாரா நீ?
என்ன மாமி உன் புள்ளைய பார்த்து நீயே அப்படி கேட்கலாமா?
ஏதோ மம்மியா? ஆஹா, இவனை எப்ப பெத்து போட்டோன்னு எனக்கே தெரியலையே.
ஒன்னும் புரியல சொல்ல தெரியல கண்ணு மொழி.
டேய் ஒழுங்கா உண்மையை சொல்லிடு, இல்லைன்னா செத்த.
டேய் சொன்னா நம்புறா, நான் எடுக்கலடா.
டேய் என்ன அங்க பிரச்சனை?
யோ என்னையா புள்ள பத்தி வச்சிருக்க? சாக்லேட் எடுத்துட்டேன்னு சொல்லி தோசை குள்ள தூக்கிட்டு வந்து அடி வராயா?
மேடம் மேடம் சத்த நில்லுங்க, நானும் ஏறிக்கிறேன். எனக்கு கொண்டு போய் அந்த நாலு ரோட்டில் விட்டுறீங்களா?
யோ ஒழுங்கா போயிரு, இல்லைன்னா ஓட விட்டு பின்னாடி கடிச்சிரும் மத்துக்க.
டே டே அந்த செடி என்னடா உனக்கு பாம்பு பண்ணுச்சு? முனியம்மா ஏறி அந்த விளக்கு மத்த.
அச்சோ
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
கிளக்குட்டிய, இப்ப பாரா ஒரு தேங்காய் துருவி நம்மளை எட்டி பார்ப்பான்.
ஆமாங்க, நீங்க சொன்ன மாதிரியே எட்டி பார்க்குறான்.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கப்போம். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை அமைக்க வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்த அடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடிடும். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டிருக்குப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் பட்டுக்குட்டி யாரு?
நான் தான் பாஸ், நான் தான் பாஸ், சொல்லுங்க.
என் செல்ல குட்டி யாரு?
அதுவும் நான் தான் பாஸ். என்ன பாஸ் என்ன ஆகும்?
அப்ப அந்த செருப்பு கடிச்சது யாரு?
அச்சோ நான் இல்லை.
போச்சே பட போச்சே.
ஆஹா, போலீஸ் நம்மளை சுத்து போட்டுருச்சிட்டு இருக்கு. இனி கம்பி தான் என்னணுமா? அச்சோ 1 2 3க்கு மேலே எனக்கு தெரியாதே, இப்போ எப்படி கம்பின்றது?
டேய் பச்சமுத்த, நான் மேக்கப் போட்டிருக்கேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
இதெல்லாம் ஒரு மூஞ்சி. இந்த மூஞ்சிக்கு மேக்கப் ஒன்று தான் கேடு. பாரு, லாரி கண்ணில தூக்கி மூஞ்சில மாட்டிட்டாலே.
ஏண்டா இப்படி டெய்லி ஊரம் மேய்ஞ்சிட்டு வரியே, உனக்கு வெக்கமானம் சூடு சொரணம் எதுவும் இல்லையா?
இவன் வேற காலையிலே ஆரம்பிச்சிருவா. போடி போய் சோத்து சட்டியில் ஓட்டிடுவா, சாப்பிடுவோம்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
ஆமா நீ எந்த அட மட்டப்பல பேசிட்டு இருக்குள்ள வாய்க்குள்ள கை விடுற. ஐயோ யோ முனியாண்டி, நீ பெத்த மகளா இது? எம்புட்டு அழகா இருக்காளே. ஐயோ நைனா எதிர்க்காத பயமா இருக்கு.
டேய் என்னடா பண்ற, என்னை எந்திரிக்க விட்றா.
ஐயோ நைனா அடிக்காத வலிக்குது.
டேய் நான் அடிக்க மாட்டேன்டா.
ஆ நீ அடிச்சிருவா, வேணாம். வாங்க சார் வாங்க. உன்னை எப்போ வர சொன்னா நீ எப்போ வர? அதுவும் முறுக்கு வாங்கிட்டு வர சொன்னதுக்கு வாங்கிட்டு வராம வெறுங்கையை வீசிட்டு வர. வாடி உள்ளவா. இன்னைக்கு வாங்கிட்டு இருந்து முக்கா கிலோ கறியை முழுசா எடுக்க விட மாட்டேன். தாண்டுடி என்னை தாண்டு, இன்னைக்கு இருக்கு உனக்கு.
டேய், என் ஆள் என்னை விட்டுட்டு போயிட்டா தெரியுமா? ஆனால் நான் கவலைப்படல, ஏன்னா எனக்கு தான் நீ இருக்கில்ல.
ஆமா ஆமா, இழிச்சவன் நான் தானே. டேய், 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 என்னடா என்னையத்தோட வர? அப்படியே மூக்க கடிச்சிடும் பாத்துக்க.
அப்படியா? எங்க கடி பாப்போம்.
உன் இஷ்டத்துக்கெல்லாம் கடிக்க முடியாதா? எனக்கா தோணுனா கடிச்சுக்கிறேன். ஆ, இங்க உக்காந்துரும்.
டேய் டேய், டேய்.
அடச்சா, ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சே.
டேய், எவன்டா எலிய பிடிக்கிறது?
நான் தான் சாமி.
மரியாதையா பிடிச்ச இடத்துல எலிய விடுற.
ஓகே சாமி.
டேய் டேய், டேய், கடிக்காதடா.
யோ, என்னைய கடி கூடாதுன்னு சொல்ற? ஆஹா, உனக்கு எனக்கு செட் ஆகாது. எனக்கு டைவர்ஸ் கொடுத்துரு, நான் கிளம்புறேன்.
ஆண்டி சாப்பாடு சூப்பர். அம்மா,
எப்ப பாரு இவனையே சாப்பிட்டுட்டு இருப்பான். இந்தாம்மா சாப்பாடு நீ கொடுக்குறியா இல்லை நான் உள்ள வருவான்?
ஒரு சுறவழி கிளம்பியதே.
நைனா பாவம், டெய்லி இந்த வண்டியை ஈத்து கஷ்டப்படுறாரு. இன்னைக்கு நம்ம ஈத்துட்டு போவோம். ஐயோ, என்ன தூக்குதே? எம்மா எம்மா, வண்டி தூக்கி, எம்மா எம்மா, வாமா சீக்கிரம் வாமா எம்மா. ஐயோ, கடிக்காதடா, டேய், டேய், வாய் வலி, ராஜு, டாக்டர், டேய், விட்றா, எம்மா.
டேய் டேய், டேய், ஏன்டா அவனை கடிக்கிறா? டேய் உர்றா.
டேய் சும்மாடா, ஓவரா பேசுறான். இன்னைக்கு இவனை கடிச்சே ஆகணும். ஐயோ, யாராவது காப்பாத்துங்க ப்ளீஸ்.
ப்ளீஸ் சார், சார் கேக்குதுங்களா?
ஆஹா, கும்பலா உட்காந்துருக்கீங்க. இன்னைக்கு ஒன்னையாவது அமுக்கிட்டு போயிடணும்.
ஓய் சூ.
ஆடா பேதல போவ, மொத்தத்தையும் ஓட்டு விட்டான்டா. ஐயோ போச்சுடா. அடச்சே, ஏனில ஏறி தப்பிக்கலான்னு பார்த்தா முடியலையே. இன்னைக்கு இதுல இருந்து எப்படியாவது ஏறி ஆகணும். ஏமாமா. அடச்சே, என்னடா இது, எப்படா ஏறி போறது? இந்த மனுஷ பாலெல்லாம் எப்படி ஏறி போறாங்கன்னு தெரியலையே. எப்படியாவது ஏறணும். ஆ, ஏறி உக்காண்டா. ஐயோ போச்சுடா. என்னடா இது, ஒரே மர்மமா இருக்கே, எப்படி ஏறுறது? விட மாட்டேன், இன்னைக்கு எப்படியாவது ஏறியா ஆகணும். ஐயா, ஆ தெரிஞ்சுக்கிறான், இப்படி தாண்டா ஏறணும்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
பாரு எப்படி பட்ட பகல்ல பொழந்து விட்டு தூங்குறான்னு. டேய் எந்திரா, என்னடா அது? அடைச்ச துணியா?
ஆ zoo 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 zoo.
ஆஹா, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. கிளம்பி இன்னொரு வாட்டி செய்.
ஆ zoo zoo zoo.
ஆஹா, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆஹா, நம்ம கிட்ட ஒண்ணு இருக்கு, நம்மளும் செஞ்சு பாத்துறோம். ஆ ஜு ஜு.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
இந்தாடி வாடி வெல்ல ஆளைய மூஞ்சும் பாரு. ஆளு இல்லைன்னா உள்ள பூந்துட வேண்டியது. இதோ பொழப்ப போச்சு உனக்கு. இன்னொரு வாட்டி உள்ள வந்த கையை காலை உடைச்சிரும் பாத்துக்க.
என்னடா ஓவரா சவுண்ட் விடுற? மூக்குல கொத்து போட்டு விட்டுறோம் பாத்துக்க.